Hello friends, welcome to DHRONA ACADEMY. So இந்த வீடியோ பற்றி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலையில் நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம், ஓகேவா? ஸோ வெற்றிகரமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக, ஓகேங்களா, எதிர்பார்த்த ஒரு எக்ஸாமுக்கு உண்டான தேர்வு இன்றைக்கி காலையில் நடந்து முடிஞ்சிருக்கு. நாம் எதிர்பார்த்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம், ஓகேவா? நம்ம என்னெல்லாம் படித்தோமோ படித்த டாபிக் எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி, கடந்த குரூப் ஃபோர் தேர்வு மாதிரி இல்லாமல் நம்மளை ஏமாற்றாமல் நம்ம எதிர்பார்த்த எல்லா விஷயமும் நாம் படித்த எல்லா விஷயமும் எக்ஸாம் வந்திருக்கு. ஸோ நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லாவே வந்து இந்த எக்ஸாம் வந்து நிறைய ஸ்டூடெண்ட் வந்து பண்ணியிருப்பீங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, சார் கண்டிப்பாக இந்த எக்ஸாம் நான் வந்து கிளியர் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி, அதாவது ரிசல்ட்டும் இன்னும் வரல, கீ ஆன்சருமே பார்க்கல, பட் ஆனால் அந்த எக்ஸாம் எழுதின அந்த ஃபீல்ட்லேயே நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, இதுக்கு நான் கீ ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன் பை ஒன் அப்லோட் பண்ணுவோம். ஸோ வீடியோ வந்து பார்த்தா தொடர்ந்து பாருங்கள். ஸோ இந்த நாள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த நாளாக அமைஞ்சிருக்கு. இது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த தேர்வுகளும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ ப்ரிலிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பீங்க. அடுத்து மெயின் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிருங்க, ஓகேங்களா? என்னடா அது ஏதோ மாதிரி பேசுகிறான்னு யோசிச்சு தோணுதா? ஆமாம், கரெக்டு தான். ஸோ அடுத்த வருஷம் இதே நாள் இந்த நேரம் நான் போடக்கூடிய வீடியோ பதிவு இதுவாக தான் இருக்க போகுது, ஓகேங்களா? இன்னும் புரியலீங்களா? இன்றைக்கி என்ன டேட் அப்படின்னு பார்த்தா டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, சரியா? Group four exam annual planner பிரகாரம் எப்போ போகிறாங்க? அடுத்த வருஷம் இதே நாள், ஓகேங்களா? ஸோ அடுத்த வருஷம் இதே நாள்லாம் வந்து எல்லாருமே எக்ஸாம் முடிச்சுட்டு களைப்பாக வீட்டுக்கு வந்திருப்பீங்க, ஓகேவா? நல்லா படித்தவங்க, இந்த ஒரு வருஷத்தை சரியான முறையில் பயன்படுத்தினவங்க, ஓகேவா, கண்டிப்பாக வெளியே எக்ஸாம் ஹால் விட்டு வெளியே வரும்போது மிகப்பெரிய சந்தோஷத்தோடு வந்திருப்பீங்க. அந்த ஒரு மா ஒரு வருஷத்தை ஒழுங்காக பயன்படுத்தாதவங்க கண்டிப்பாக ஒரு சோகத்தோட, ஒரு ஏக்கத்தோட, ஒரு வருத்தத்தோடு வந்து வெளியே வந்திருப்பீங்க, ஓகேவா? அதுதான் நடக்க போகுது, ஓகேவா? அப்போ இந்த ஒரு வருஷம் நம்ம என்ன பண்ண போகிறோமோ அதுதான் வந்து ரிசல்ட் அமைய போகுது, ஓகேவா? அடுத்த வருஷம் இதே நாள் நம்ம சந்தோஷமான முகத்தோட ஒரு நிம்மதியான ஒரு மன நிறைவான நாளாக அதை நமக்கு அமையணும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நமக்கான நாளாக நம்ம மாற்றணும், நமக்கான நாளாக மாற்றி படிக்கணும், ஓகே? அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ நான் இன்றைக்கி போடுறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, அந்த ஒவ்வொரு டேஸை நம்ம குறைப்போம் பார்த்தீங்களா? நான் எனக்குள்ளே ஒரு பிளான் வச்சுருப்பேன், ஓகே? இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது குரூப் ஃபோருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, என்னடா அது இவ்வளோ நாள் தான் இருக்குது அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி டிசம்பர் இருபது. ஆக்சுவலாக வந்து எக்ஸாம் இன்றைக்கி தான் நடக்கிறதா இருக்குது, அடுத்த வருஷம், ஓகேங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கான வாய்ப்பு ஒன்று உருவாகியிருக்கு, ஓகே? அது ஒரு பொன்னான வாய்ப்பு, அதாவது ஆப்பர்ச்சுனிட்டி, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், ஆனால் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக மாறி இருக்கு. ஏன்னா நமக்கு ஒரு வருஷம் டைம் இருக்குது. நம்ம படிக்காததை படிக்க முடியும், முடிக்காததை முடிக்க முடியும், முடியாததை நிகழ்த்த முடியும். அதுக்கு இந்த ஒரு வருஷம் போதுமானது. இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் உங்கள் கையில் இருக்குது. இதை நீங்கள் எப்படி செயல்படுத்துறீங்களோ அதுதான் அடுத்த நீங்கள் உங்கள் அறுபது வயது வரைக்கும் நீங்கள் அரசு ஊழியராக பயணிக்க மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்க போகுது, ஓகேங்களா? இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்ம அஜித் படத்தோட டயலாக் வரும் பார்த்தீங்களா? அதாவது என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் நானாக செதுக்குனதுடா அப்படின்ற மாதிரி டயலாக் சொல்லுவாங்க. இந்த இடத்துல கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் உங்கள் எண்ணத்தில் ஒன்றே ஒன்று தான் இருக்கும். நான் வேலைக்கு போயே தீருவேன், என்னால் முடியும், இந்த ஒரு விஷயத்தில் நான் சாதிச்சு காட்டுவேன். இந்த எண்ண ஓட்டம் உங்கள் மைண்டுக்குள்ளே ஒவ்வொரு செகண்டும் ஓடிட்டுருக்கும். ஓகேவா? இதை நான் ஒரு சாதாரணமாக சொல்ல, ஒரு ஆத்மார்த்தமாக சொல்கிறேன். ஏன்னா படிக்கிற எல்லாருமே வந்து ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட, ஒரு கனவோட, ஒரு வெறியோட வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருப்பீங்க. சில பேர் வந்து ஏமாற்றத்தை தாண்டி படிச்சுட்டு இருப்பீங்க. கடந்த குரூப் ஃபோர் தேர்வில் நீங்கள் எதிர்பார்ப்பு ஒன்று இருந்திருக்கும், அதாவது நிகழாமல் இருந்திருக்கும். அதுவும் இந்த கவுன்சிலிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட படித்த நிறைய பேர் வந்து வேலைக்கு போயிருப்பாங்க. நிறைய யூடியூப் சேனலில், ஏன் நம்ம சேனல் கூட பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணவங்க லிஸ்ட்டாக நம்ம போட்டுரும்போது அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஏக்கம், ஒரு கவலை, ஒரு அது சொல்ல வார்த்தையால் விவரிக்க முடியாத ஒரு அழுத்தமான ஒரு ஃபீல் நமக்குள்ளே இருக்கும். ஓகேவா? அது எல்லாமே அந்த ஃபீல் எல்லாம் இன்னும் ஒரு வருஷம் தான்றதை மைண்ட் வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய அந்த எக்ஸாம் நமக்கான எக்ஸாமாக கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட படிங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு ஒரு வருஷம் இருக்குது. இந்த ஒரு வருஷத்தை நீங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற முடியும். உங்களுடைய கனவுக்கு உண்டான லட்சிய பாதை, ஓகேவா, அதை நீங்கள் வந்து பயணிக்க தொடங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பயணத்தை முடிக்கிற வரைக்கும் ஒருபோதும் தோய்வும் ஒருபோதும் தன்னை தன்னம்பிக்கையும் வந்து இழந்துடாதீங்க. ஓகேங்களா? ஸோ தன்னம்பிக்கையோடு பயணிங்க. அடுத்து வரக்கூடிய ஆண்டும் நம்மளுடைய தான், அடுத்து வரக்கூடிய தேர்வும் நம்மளுடைய தான், அடுத்து வரக்கூடிய வாய்ப்பும் நம்மளுடைய தான் அப்படின்ற எண்ணத்தோட படிங்க. அடுத்த வருஷம் இதே நாள் இந்த வீடியோ போடும்போது நான் மன சந்தோஷத்தோடு தான் இந்த வீடியோ போட போகிறேன். ஓகே, அப்படின்னு நம்பிக்கையோடு தான். இப்போ நான் சொன்ன அந்த முதல் சொன்ன அந்த ஒரு நிமிஷம் வார்த்தை கண்டிப்பாக சாத்தியமாகும் நீங்கள் படித்தா மட்டும். ஓகேவா? அதனால் நீங்கள் யூடியூப்பில் நம்மளை ஃபாலோ பண்ணி சொன்னாலும் சரி, நம்மளுடைய பேட்ச் சொன்னாலும் சரி, எல்லாருக்கும் பொதுவாக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு வலியோட, வேதனையோட, வெறியோட, கனவோட, லட்சியத்தோட, எதிர்பார்ப்போட, ஓகேவா, ஒரு வாழ்க்கைக்கு உண்டான அடுத்த கட்ட தேடலோட நம்ம இந்த தேர்வுக்கு வந்து படிச்சுட்ருப்போம். ஓகேவா? எல்லாருமே தான் திக்கற்ற திசையற்ற ஒரு பறவை போல் வந்து நம்ம வந்து பார்த்தோன்னா திரிஞ்சு அலைஞ்சி ஓஞ்சி காஞ்சி அப்படி தான் நம்ம போயிருப்போம், அப்படி தான் வந்திருப்போம், வந்துட்டுருக்கோம். இப்போவும் பல்வேறு இக்கட்டான சுச்சுவேஷனுக்குள்ளே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கஷ்டத்தெல்லாம் தாங்கிக்கிட்டு அதை வெளியும் சொல்ல முடியாமல் உள்ளுக்குள்ளே வச்சுக்க முடியாமல் நம்மளை நம்மளை தூக்கி விட யாருன்னா ஒரு வரமாட்டாங்களா, நமக்கு ஹெல்ப் பண்ண ஒருத்தர் வரமாட்டாங்களா, அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்க மாட்டோமா, நம்மளுடைய தவறை ஒரு சுட்டி காட்ட மாட்டோமான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களுக்கு மத்தியில் தான் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படிப்போட அந்த நாளை கடந்து போகிறீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் தான்.
ஓகேவா? உங்கள் வாழ்வில் வலி நிறைந்த நாட்கள்னால் இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களாக தான் இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு வெறியோடு படிங்க. கண்டிப்பாக உங்களால் வெற்றி அடைய முடியும். அடுத்த ஆண்டு இந்த நாள் நம்மளுடைய வாழ்க்கையில் நிம்மதி பெருமூச்சு விட்ட நாளாக இருக்கும், விடக்கூடிய நாளாக இருக்கும். அப்போனா இதுக்கப்புறம் ஒவ்வொரு மூச்சாக உங்களுடைய படிப்பு இருக்கட்டும். ஓகேவா? ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகாரத்தை தேடி போகும்போது அவ்வளோ சீக்கிரம் அந்த அந்த அங்கீகாரம் நமக்கு கிடைச்சிடாது. ஓகேவா? அதுக்காக நம்ம இழக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம படக்கூடிய வலிகள், வேதனைகள், கஷ்டங்கள் வந்து ஏராளமாக இருக்கும். நான் சொல்லி உங்களுக்கு பயமுறுத்த விரும்பல. எல்லாமே இந்த ஒரு விஷயம் தான். ஒரு விஷயம் நீங்கள் இந்த வேதனை வலியை வந்து தாங்கிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான். இந்த நம்ம சரத்குமார் டைலாக் ஒன்று சொல்லலாம். ஓகேவா? உளியோட வலியை தாங்காத எந்த கல்லும் சிலையாகாது. அதே மாதிரி தான் இங்கே இந்த சிலையாக இருங்க, உளி போல் உங்களை எத்தனை பேர் அடித்தாலும் கடைசியில் கல்லாக இருக்க நீங்கள் இன்னும் ஒரு வருஷத்தில் சிலையாக மாறி நிலையாக நிற்க போகிறீங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஓகேவா? இன்றைக்கி டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகேவா? உங்களை மாற்றத்தை விளைவிக்கக்கூடிய நாளாக இருக்குதோ இல்லையோ, ஆனால் அடுத்த வருஷம் டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஃபஸ்ட் இருபத்தி சொல்கிறேன்னா இருபத்தி ஆறு கண்டிப்பாக உங்கள் வாழ்வை மாற்றக்கூடிய ஆண்டாக இருக்கும், நாளாக கண்டிப்பாக இருக்கும். இந்த நாள் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு எண்ணத்தோட அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாளாக இறங்கி படிங்க. கண்டிப்பாக ஜெயிக்கலாம். Thank you.